பூமியில் இருக்கிற மண்ணு பூரா உண்மையிலே இருக்குதேம்மா.
என்ன பண்றது? வயசான காலத்துல நான் வர முடியுமா? கொல்படு போயா எல்லாரும் கூப்பிடுறது பாடுறா. எங்க மாமன் அடி
உமா கூப்பிடுறாரா? இப்பயா அரிசி வாங்கி வாங்கி நான் வாங்கிட்டேன், நீ வாங்கி வாங்கின்னு வந்துட்டா
வாயின்னு வாடா. ஐயோ
திரு. டேய் அம்மா, அம்மா ராணியம்மா, என்ன பாரு வேலை
என்னடா நான் வயசா நல்ல வயசு பிள்ளையா இருக்கும் போது நல்லா 100 ரூபாய் கொடுத்தா அப்படி இப்ப 20 ரூபாய் தானாமா?
அவ்வளவுதான் உன் ரேட்டு.
வயசாயிட்டா
ஏன்னா இப்ப நான் வயசான மவுஸ் குறைஞ்சிருதாமா?
மும்மூர்த்தான்றியா பையா?
ஏன்னா அது உனக்கெல்லாம் கிடையாது, அது உனக்கு கண்ணாடிக்கு பார்த்து கொடுத்துருக்காரு.
பையாலுமாவா இங்க பாரா அந்த பாரா. ஏய் ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது இல்லையா?
யாமா
இந்த பறம் என்னமோ எனக்கு பெரிய ஒரு நோவாட்டம், இடுப்பு நோவாட்டம் பிடிச்சுன்னு வேலை.
இடுப்பு பிடிச்சதேம்மா.
காசு கொடுக்கறவங்க எல்லாம் என் வயசுலேயே இருக்கிறாங்க, ஒருத்தர் வயசு பிடிக்கிறவங்க.
எல்லாம் உனக்கு தகுந்தால்தான் கொடுப்பாங்க. அப்படின்னா
பாரு இவர் எங்கன்னு கேளு.
இரமா அவரே பாக்குறாரு. இரமா இரமா என்ன தேடுறாரு?
போன வருஷம் பாலகுடி பாரத்துல வந்து 30 ரூபாய் பைக் வச்சிருக்கிற அன்னைக்கு கொடுக்கறது தெரியல.
அவளே தானம்மா 30 ரூபாய் தானா?
பேசுறது 50 ரூபாய் தான். டேய்
அது ரேட்டு பேசியிருந்தா போனியா? ரேட்டு பேசியிருந்தா போனியா?
என்ன பண்றது?
இரமமானாமா ஏற்கனவே உனக்கு இஸ்பு நோய்.
தண்ணி தண்ணி
தண்ணி இல்லாம எவ்வளவு நேரத்துக்கு இப்பதான் போய் வந்தா. டேங்கில் கையில கம்முன்னு
வாங்க. ரொம்ப நாளா எனக்கு என்னன்னு தெரியல. 100 புள்ளிகளை பெத்திருக்கிறேனே, பெத்ததும் பெத்தங்கனே.
ஏமா இப்படியே நடக்கிற
யாரு என்ன அதை சொல்ற? அந்த இந்த இடுப்பு இந்த பரம் பாருப்படி இந்த பரத்திலேயே ஒரே நோவு கண தின்னாத மருந்து இல்ல, போடாத மாத்திரை இல்ல.
ஊசி போடுறது?
அங்க போய் என்னமோ இந்த ரோடுகளான்னு விற்கிறாங்களே நட லேகின்னு, அதுல என்னமோ வாங்கிட்டு வந்தாங்கன்னா என்னமோ புடுக்கு லேகிமா.
பொங்கல் அது உனக்கு இல்லைக்குமா?
அது அந்த லேகிமோ வயசானாவே பாரு பல்லு போயிட்டா சொல்லு தர மாட்டேன்னுவாங்க.
அதுதான் உனக்கு ரொம்ப பிடிக்குமாமா? உண்மை உண்மை.
அப்படி அந்த லேகி வாங்கிட்டு வந்து கொடுத்து நானும் என்னென்னமோ தின்னு பாக்குறேன், எத்தனையோ கட்டு போடுறோம். ஆனா ஒண்ணு கூட அந்த இது இப்படி ஆக மாட்டேங்குதுடாடி.
இடுப்பே சரி இல்லையா?
ஏன் உள்ள விட்டு நான் இப்படி பண்றது? ஏ
யாரு கமா உனக்கு இடுப்பு எந்த ஆஸ்பத்திரி பாரு ரெடி ஆகல.
எப்பேற்பட்ட ஆஸ்பத்திரிக்கு போனங்கன்னு அன்னைக்கு இருந்து இப்படி இருக்குதுடா.
இந்த பாக்குமா? ஒற்கை பாக்குமா? கையை எடுத்துக்கம்மா. அட ஓங்கல் மந்திரம் போடாதாம்மா. இரம்மா நான் ரெடி பண்றேன். உனக்கு நான் ரெடி பண்றேன். அது மொத்தம் ஸ்டடி ஆகணும்.
சின்ன ஆத்துல இருந்து வந்திருக்கிறாங்க எனக்கு மந்திரத்தை பாக்குறதுக்கு.
சரி அம்மா கையை எடுத்துக்கம்மா.
இங்கேடா மந்திரம் எங்கடா வச்சிருக்கிற மந்திரம் சாவி கொண்டாட்ட போடுறதுக்கு?
இந்த பாக்குனாவா? அட என்னம்மா அந்த டாக்டருக்கு நான் அதெல்லாம் வேணாம். நான் டாக்டரு குணகரவன் நிமிர்த்தத்தை மட்டும் படிச்சுட்டு வந்துக்கிறேன்.
மெய்யாலுமா இந்த படிப்பு
யாருன்னா போய் உனக்கு குணம் நிமிர்னால்தான்.
இதை நிமித்திட்டுனா சாமி எங்க நாட்டுல இருக்கிற காசு பணம் எல்லாம் உனக்கு ஏடா.
ஒரு நிமிஷம்.
ஐயோ
ஓ ஜிங்கிள் போங்க, பொங்கல் போங்க, தந்திர போங்க, வங்கல எப்படியாம்மா எந்த யாரன்னா அப்படி கூண இருந்தாங்கன்னா என்கிட்ட அனுப்பு.
ஆஹா, ஏன்னா இப்ப எல்லாம் நல்லா போச்சு.
எங்க தெரியாம உன் வயசு
ஆமா, உன் வயசு இருந்தா பார்த்து அனுப்புமா.
எப்படிடா எனக்கு
சூப்பர் அம்மா உந்த அம்மா.
நல்லா இருக்குது அம்மா,
பாத்தியா வேலு, இது என்னமோ அப்படி சொல்லுவாங்க, அப்படி கேற பாரு.
நல்லா இருக்குது.
யாரம்மா உனக்கு பார்த்து முறுக்கு மேல தள்ளு வந்திருக்கிறாங்க. எல்லா பாரத கோயிலுக்காரும் வந்துக்கிறாங்கம்மா. ஒரு ஒரு ஆளு மீட் பாத்துக்க பாத்துக்க.
என்ன அதனால டே பையா, நான் வந்தது வந்தனே, நான் வந்திருக்கிறேனே.
யா ஆ
நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய பேர் என்ன, என்னுடைய வீதி எப்படி, நான் எப்படி
சொல்லுமா. ஆ ஆ ஆ ஓ உன் வீதி இல்லை, உன் நாட்டில் எப்படி இருக்கிற
எப்படிக்கிற என்ன சமாச்சாரம்
எல்லாம் கரெக்டா. நம்ம வயசான காலத்துல என்ன அவ்வளோ அதெல்லாம் அப்படி விட வயசான காலத்துல நம்ம பாடி போட்டுக்கிறியா இல்லையா?
ஏன்டா ஏன்னா சொல்றேன் நான் என்னைக்குமே.
இதாம்மா வயசானாலே கல்யாணாலே போட்டு கேட்டுக்குதாமோ பகவாட்டா கீதாயோ.
எத்தனை பொய் பேசு.
ஏய், அதனால நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, அடக்க ஒடுக்கம் பார்க்கணும்.
சொல்லு சொல்லு எப்படி சொல்லு.
சொல்றப்பா. எங்கடா போச்சு அந்த கண்ணாடி? ஐயோ, எங்கடா
என்ன கண்ணாடி அங்க உங்க அம்மா கண்டிக்கிறா இங்க இருக்குது.
எங்கடா இருக்கிறது?
ஐயாப்பா ஒட்டா மோசமா
தொடுற நல்லா பாரு, எப்படியே தொடக்கிறான்.
இப்ப நல்லா தெரியுதாம்மா கண்ணு?
இரம்மா யா உக்காருலையா?
நீ என்ன பண்ணுமோ அத்தனை பண்றான்.
என்னம்மா பண்ணிட்டு வந்துடுறா?
இப்பதான் நல்லா தெளிவா இருக்கிறான்.
ஆமாம்மா. அப்புறம் போயிருந்தாம்மா மதுரைக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு, பரவேற்கிறதுக்கு கண் ஆபரேஷனுக்கு பரவேட்டு.
அதனால கண்ணு, ஏய், 56 நாட்டுக்கு என்னுடைய கணவர் ஒரு அரசர், அவருடைய மனைவி நான் பேரு, என் பேரு என்னன்னு கேட்டியா?
ஓ ஓ என்னம்மா?
என் பேரு சொன்னேனா அப்படி நாடு நகர உலகமெல்லாம் போற்றக்கூடிய அப்பேற்பட்ட கற்பில் சிறந்த கற்புக்கரசி என்னுடைய பேரு என்னன்னு கேட்டியாடா?
ஆ ஆ சொல்லாமா உன் பேரு?
என் பேர் தாண்டா காந்தாரி.
நீ தான் அந்த காந்தியார்னவளா? நீ காந்தியாரியா? காந்தியாரி அம்மா, நீ தான் அந்த காந்தியாரி அம்மா தானே? ஓ நல்லா இருக்கிறாமா. நல்லா என்ன சாப்பிட்றமா?
தேவடியா உன் அம்மா கொல்லாத நல்லா வச்சுக்கூடா.
ஆ? அப்ப நான் வகுத்துக்கு பீத்தங்கிறவளா?
என்ன வகுத்துக்கு பலகாரம் தன்றி ஆனா
56 நாட்டுல எனக்கு சாப்பிடறதுக்கு ஒண்ணு இல்ல, பீத்தாங்க தின்றியா?
பாருடா டேய், கிளைய 100 புல்லு பெத்த கிளைய.
ஏய், அப்படி இருந்தாலும் இங்க பாரு, நான் எத்தனை புள்ள பத்திருக்கிறேன் இங்க பாரு.
ஆமாமா
கருவை கலைத்த 100 சிவபெருமானை கோரி ஆதி நாளையில தவம் இருந்தேன்.
100.
தவம் இருந்த காரணம் என்னவானது?
ஓஹோ,
என்னுடைய யாரு அவ பேரு?
யார் பேரு?
என்னுடைய அதாவது குழந்தைனார் மனைவியா வாய்த்து வரக்கூடிய யாரு?
புதியம்.
குந்தியம்மன் ஆகப்பட்டவன். எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணின்னு வந்தவன் இல்லையா?
ஆ ஆ ஆ
எனக்கு பின்னாடி வந்தவன் அவள் பிள்ளை பெற்று விட்டாள் என்று சொல்லி நான் என்ன செஞ்சேன்?
ஆ
அந்த அம்பிக்கல்ல எடுத்தேன். நான் அடிவைத்தேன். அந்த அம்பிக்கல்ல எடுத்தேன், நான் அடிவைத்தேன். வாங்க, என்னுடைய குழந்தையார் மனைவியாகப்பட்டவள் எனக்கு பின்னாடி திருமணம் செய்து வந்தாலே
ஆ ஆமா, ரொம்ப நேரம் எதனா பேசிட்டுன்னு வையா மயிர போச்சு. அப்படி எப்படி அடிக்க தெரியுமா?
சரியான வேறு அப்படி இங்க பாருடா, அப்படி குழந்தைனார் மனைவி எனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன், என்னையோட சின்னவன் எனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன்.
யாரா நுணுக்கிற மாதிரி நுணுங்கிருவேன். ஏன்னா இதை விட்டா வழி.
நான் கர்ப்பமா இருக்கும் போது
எங்கயா 100 பத்து பல்லுக்குதா நாம் என்ன கொடுக்குறோம்?
அப்படி எனக்கு பின்னாடி திருமணம் செய்து வந்தவன் கர்ப்பம் ஆயிட்டாளே கர்ப்பம் ஆயிட்டாளேன்னு சொல்லி எனக்கு ஒரே கோபம், எனக்கு ஒரே ஆக்ரோஷத்துல அம்மிக்கல்ல எடுத்த அப்படியே நெக்கு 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 இந்த வயிற்றுல இருக்கிறத புள்ளியாக்கமா கல்லாக்கமா மண்ணாக்கமா வேற என்னாக்கமா அப்படிக்குமோ எப்படிக்குமோ சொல்லி இந்த அடி வயிற்றுல இருக்கிறத இடிச்சு பாரு.
ஆ
அந்த வயிற்றுல இருக்கக்கூடியது இல்லையா, அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய கருவாகப்பட்டது அனைத்துமே உதரமா ரத்தமா போயிருச்சு.
ஆ ஆமா. ஆ ஓஹோ யா
சொல்லுவாங்க என்னன்னு பாரு, காந்தேரி கோழி போல அவிகாத்து புள்ள பத்தானு.
ஆ
அப்படி கிடையாது. சிறிய வயசுல எனக்கு சிவபெருமான் பத்தி அதிகம், சிவபக்தி அதிகமாக இருக்கக்கூடிய வேலை என்னவானது?
ஓஹோ யா
அந்த கருவாகப்பட்டது கீழே போன உடனே பார்த்தாரு யாரு? வியாச பகவான் பார்த்து அந்த கருவெல்லாம் உதரமாக இருப்பதெல்லாம் வள்ளி 100 சொப்புகள் இல்லையா, அதில் ஒரு பொண்ணு சொப்பாவும் 99 மண் சொப்புகளை பிரித்து இல்லையா,
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி 100 சொப்பையும் வைத்தார்.
ஆ ஓஹோ
ஒவ்வொரு சொப்பு மீதும் 22 நாட்கள் தவம் இருந்து தவம் இருந்ததா பெத்தனை தவிர கோழியை போல் அபிமாக்கு கிடையாது.
ஆ ஓ
இந்நாளில் என்ன இருக்கிறது?
ஆமா.
அதாவது அந்த பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மருமகள் இல்லையா, என்னுடைய குழந்தையாருடைய மருமகளாய் வாய்த்து வரக்கூடிய திரௌபதி பாஞ்சாலி எங்கிட்ட இருக்கிறார் இல்லையா, அரண்மனையில் இருந்தாலும் என்னுடைய மக்கமார்கள் வேலை வச்சுட்டு நான் எங்க இருக்கிறேன்?
ஏய் ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. அரண்மனையில. ஆமா. ஓஹோ ஆ ஓ
சிம்மாசனத்தை அரண்மனையில் இருக்கிறேன், கணவர் பக்கத்துல இல்லையா? பயங்கிட்டோம்.
ஏடா என்னடா ஆச்சு?
அவன் திரும்ப தலையமா.
தலையில ஏறிடுச்சு.